திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கின்றோம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களோடு கூட திருவுளம் பற்றின வார்த்தை, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று சொல்லி. ஒரு முறை ஒரு வயதான ஒரு தாயார் அவர்கள் அவர்கள் புலம்பிக் கொண்டே காணப்பட்டார்கள். நான் ஒரு அனாதை, என்னை விசாரிப்பதற்கு யாரும் இல்லையே, இந்த உலகத்திலே நான் அனாதையாக நான் பிறந்து விட்டேனே, என்னை கேள்வி கேட்பதற்கு அல்லது எனக்கு ஒரு நேரம் ஆகாரம் கொடுப்பதற்கு, ஒரு நேரம் தண்ணீர் கொடுப்பதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி மிகவும் புலம்பினார்கள், அழுதார்கள். அவ்வழியாக கடந்து செல்கிறவர்கள் ஒருவரும் அந்த தாயை அமைதிப்படுத்துவதற்கோ ஆறுதல் சொல்லுவதற்கோ ஒரு நேரம் ஆகாரம் வாங்கி கொடுப்பதற்கோ யாருமே முன்வரவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக இன்றும் அநேகர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்று இந்த உலகத்தில் அநேகருடைய புலம்பல் இதுதான் காணப்படுகிறது. என்னை விசாரிப்பதற்காக யாருமே இல்லையே, என்னை யாரு என்று சொல்லி கேட்பதற்கு யாருமே இல்லையே என்று சொல்லி அநேகர் கைவிடப்பட்டவர்களாக, திக்கற்ற பிள்ளைகளாக, ஒதுக்கப்பட்டவர்களாக இந்த உலகத்தில் திரளான ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை ஆறுதல் படுத்துவதற்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வதற்கும் ஒருவர் காணப்படுகிறார். அவர்தான் என்னையும் உங்களையும் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பதாகவே தெரிந்து கொண்ட நம்முடைய அன்பின் தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. நாம் வாசித்து கேட்டதான அந்த வேத பகுதியில பார்க்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு பரலோகத்திற்கு செல்ல போகிறே போகிறார் என்றவுடன் சீசர்களுடைய இருதயம் மிகவும் துக்கத்தால் நிறைந்திருந்தது. காரணம், இனி தங்கள் வாழ்க்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தங்களோடு கூட இருக்க மாட்டாரே, இனி விசாரிப்பதற்கு யாருமே இல்லாதவர்களாக தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இல்லாமல் காணப்படுவது நிமித்தமாக தாங்கள் ஒரு அனாதைகளைப் போல காணப்படுவோம் என்று சொல்லி மனம் துவண்டு போய் சீசர்கள் காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லி.
அப்படி சொல்லி சீடர்களை கர்த்தர் திடப்படுத்தினார். அதே இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறார். இன்றும் உங்கள் வாழ்க்கையில உங்கள் ஒவ்வொருவரையும் திடப்படுத்துகிறார். கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம் என்று சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துகிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த காலை வேளையிலே நீங்கள் மறந்து போய்விட வேண்டாம். ஆகையினால் எதை குறித்தும் நீங்கள் கலக்கம் கலங்க வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். நம்மை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்கிறவர், காண்கிறவர், வழிநடத்துகிறவர், போஷிக்கிறவர் ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட இருந்து அவர் வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். திக்கற்ற பிள்ளைகளுடைய கூப்பிடுதலை கேட்கிற தேவன், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னவர் ஒவ்வொரு நாட்களும் அவர் உங்களோடு கொண்டு வழி நடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். நம்மை ஒவ்வொரு நாட்களும் பாதுகாக்கிற ஒரு தகப்பன், நம்மை ஒவ்வொரு நாட்களும் வழி நடத்துகிற ஒரு தேவன், அவர் உங்களோடு கூட இருந்து கடைசி பரியந்தமும் உங்களை வழி நடத்துகிறவராய் காணப்படுகிறார். தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். அவருடைய கிருபை ஒவ்வொரு நாட்களும் உங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்தும். செபிக்கலாமா? நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நீர் எங்களை திக்கற்றவர்களாக நீர் விடுகிற தேவன் அல்லப்பா. நீர் எங்களுக்கு தாயாய் தகப்பனர் உற்றார் உறவினராக இருந்து என் தேவன் ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர் அப்பா. அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சீடர்களை திடப்படுத்தின தேவன், சீடர்களை பலப்படுத்தின தேவன், தம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக, அவர்கள் ஆறுதல் படுத்துவீராக, அவருடைய கண்ணீரை துடைப்பீராக, வேதனைகளை மாற்றுவீராக. தகப்பனே, நீர் தம்முடைய பிள்ளைகளோடு இந்த பெரிய காரியங்களை செய்து நீர் வழி நடத்தும்படியாய் செபிக்கிற ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் தம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய உம்முடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒவ்வொரு நாட்களும் வழி நடத்திட்டோப்பா. தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நின்று விடுவீரோ, பேதைகளை மறப்பீரோ, ஏழைகளை மறப்பீரோ. இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ. எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. எக்காலம் துணையவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ.